அக்டோபர் ஏழு விசுவாவசு வருடம் புரட்டாசி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. பௌர்ணமி திதி காலை ஒன்பது ஐம்பது மணி வரை. அதன் பின் பிரதமை திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை ஐந்து மூன்று மணி வரை. அதன் பின் ரேவதி நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் சிம்மம். பொது முருகன் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு ஐந்து மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்து ஆறு மணி. சந்திர உதயம் மாலை ஆறு பதினைந்து மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை ஐந்து ஐம்பத்தி எட்டு மணி. மேஷராசி அன்பர்களே, விருப்பம் பூர்த்தியாகும் நாள். செலவு அதிகரிக்கும். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வெளியூர் பயணம் லாபம் தரும். குடும்ப வகையில் செலவு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் எதிர்ப்பு வலுக்கும். உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்காமல் போகும். நடக்காது என நீங்கள் கைவிட்ட வேலையை இன்று நடத்தி முடிப்பீர்கள். எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொலைந்து போன பொருள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, லாபமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். விருப்பம் பூர்த்தியாகும். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உடல்நிலை சீராகும். போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடியை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். தொழிலில் புதிய உத்திகளை கையாள்வீர்கள். வாடிக்கையாளர் அதிகரிப்பர். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். தேவைக்கேற்ற பணம் வரும். முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் அதிகரிப்பர். உழைப்பாளர் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கடகராசி அன்பர்களே, நன்மையான நாள். செய்து வரும் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் அடைவீர்கள். வரவு அதிகரிக்கும். விஐபிக்கள் ஆதரவு கிடைக்கும். நினைப்பது நிறைவேற்றுவீர்கள். வருமானத்திற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். மனக்குழப்பம் விலகும். குடும்பத்தில் வெளியூர் உறவினர்கள் வழியே நின்று போன வேலை நடக்கும். வருமானம் உயரும்.
சிம்மராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். இன்று உங்கள் வேலைகளை திட்டமிட்டு செய்வது அவசியம். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. சந்திராஷ்டமம் தொடர்வதால் மனபயம் தோன்றும். எதிர்பார்ப்பில் தடை உண்டாகும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது அவசியம். பிறரை அனுசரித்துச் செல்வதால் சங்கடமில்லாமல் போகும். வாகன பயணத்தில் கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, நண்பர்கள் ஒத்துழைப்புடன் வேலையை நடத்தி லாபமடைவீர்கள். வெளியூர் பயணத்தால் உங்கள் எண்ணம் நிறைவேறும் நாள். கூட்டுத் தொழில் முன்னேற்றமடையும். வரவேண்டிய பணம் வரும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். உங்கள் முயற்சி எளிதாக வெற்றி பெறும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். துளாராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். செயல்களில் வெற்றி பெறுவீர்கள். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் தோன்றிய போட்டியாளர் விலகிச் செல்வர். உங்கள் கவனக்குறைவால் சில சங்கடம் தோன்றும். கையில் எடுக்கும் வேலைகளில் முழுமையான அக்கறை தேவை. உடல்நிலை சீராகும். திறமை வெளிப்படும். சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். எதிர்ப்பு விலகும். வழக்கு வெற்றியாகும். விருச்சிகராசி அன்பர்களே, செயல்களால் செழிப்படையும் நாள். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வருவாய் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். உழைப்பாளர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உண்டாகும். மேற்கொள்ளும் முயற்சியில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். முடிவு உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, நன்மையான நாள். மனச்சங்கடம் நீங்கும். உழைப்புக்கேற்ற லாபம் உண்டாகும். தாய்வழி உறவுகளால் வேலை முடியும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பழு அதிகரிக்கும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். கேட்ட இடத்தில் கேட்டது கிடைக்கும். சிறு வியாபாரிகளுக்கு வருமானம் திருப்தி தரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மகர ராசி அன்பர்களே, யோகமான நாள். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். தன்னம்பிக்கை உண்டாகும். சகோதரர்கள் ஆதரவால் நினைத்ததை அடைவீர்கள். முயற்சி வெற்றியாகும். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவாக இருப்பர். தடைபட்ட வேலை நடக்கும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்கள். பெரிய மனிதர் உதவியால் இழுபறியாக இருந்த வேலை நடக்கும்.
கும்பராசி அன்பர்களே, உங்கள் விருப்பம் நிறைவேறும். கடனாக கொடுத்திருந்த பணம் திரும்ப வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் கவனமாக செயல்படுவது அவசியம். பிறரிடம் உங்கள் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம். வார்த்தைகளில் நிதானம் தேவை. உங்கள் முயற்சி வெற்றியாகும். திட்டமிட்டு செயல்பட்டு தேவையை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். புதிய முதலீடுகள் செய்பவர்கள் யோசித்துச் செய்வது நல்லது. மீனராசி அன்பர்களே, நன்மையான நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வரும். கடன்களை அடைத்து நிம்மதியடைவீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நேற்றைய எண்ணம் இன்று நிறைவேறும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். மனக்குழப்பம் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம்.